ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 86:17 வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். மிக அருமையான வேதவசனம். இங்கு தாவீது அவருடைய வாழ்க்கையில் விண்ணப்பமாக இந்த காரியத்தை தேவனிடத்தில் செய்கிறார். நாம கூட நம்முடைய வாழ்க்கையில் அநேக விண்ணப்பங்கள், அநேக ஜெபங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரிடத்தில் அநேக காரியங்களை கேட்டு பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் தாவீது ஒரு வித்தியாசமாக அவருடைய வாழ்க்கையில் தேவனிடத்தில் கேட்கிற காரியங்களை நாம் பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். முதலாவதாக தாவீது நீர் எனக்கு துணை செய்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் துணை செய்யும்படியாக அவர் தேவனிடத்தில் கேட்டிருக்கிறார். இந்த உலகத்தில் அநேக துணைகள் இருக்கலாம், அநேக உறவுகள் இருக்கலாம். ஆனாலும் தேவன் ஒரு மனிதனுக்கு துணையாக இருப்பார் என்றால் அவன் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து ஆசீர்வதிக்கப்பட்டவனாக வாழ முடியும். ஏனென்றால் தாவீதுடைய வாழ்க்கையில் அவர் துணை செய்யும்படியாக கேட்டதினால தாவீதுடைய வாழ்க்கையில் அவர் மிகவும் துணையாக இருந்து அநேக வெற்றிகளை, அநேக ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார். சிறு வயதில் ஆடுகளை மேய்க்கும்போது கரடியும் அவனுடைய வாழ்க்கையில் சிங்கமும் வந்தபோது தேவன் அவருக்கு துணை செய்து ஒரு பெரிய வெற்றியை அந்த சூழ்நிலையில் அவருக்கு கொடுத்தார். அடுத்ததாக தாவீது சொல்லியிருக்கிறார், என்னை தேற்றுகிறதே என்று சொல்ல. அடுத்ததாக தேவன் தெரிந்து கொண்ட மனிதனை தேவனிடத்தில் விண்ணப்பிக்கிற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தேவன் தேறுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த தேறுதல் இல்லாதபடிக்கு அநேக துன்பங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், போராட்டங்கள் இருக்கிற நேரத்தில் நம்மை தேற்றுகிறதற்கு யாரும் இல்லை என்று நாம் வருந்தி வருந்தி கொண்டிருப்போம். ஆனால் தாவீதுடைய வாழ்க்கையில் இப்படி அவர் தேவனிடத்தில் விண்ணப்பிக்கும் போது தேவன் அவரை தேற்றிருக்கிறார். அநேக இடங்களில் தேற்றிருக்கிறார். அவர் சொல்லுகிற வார்த்தை சங்கீதத்தில் கூட, தாயும் தகப்பன் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார் என்று சொல்லியிருக்கிற வார்த்தை கூட நான் வாசிக்க முடியும். அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில் யார் கைவிட்டாலும், எப்படிப்பட்ட கண்ணீர், வேதனை, துன்பங்கள் வந்தாலும் தேவன் உங்களை தாவீதை தேற்றினது போல உங்களையும் தேவன் தேற்றுகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு என்று சொல்லப்பட்டிருக்காம். மெய்யாகவே தாவீதுடைய வாழ்க்கையில் அநேக பகைஞர்கள், அநேக சத்துருக்கள், உறவுகள், சொந்தங்கள் எல்லாம் அவருக்கு விரோதமாக எழும்பி அநேக வேதனைகளை அவருடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கிறதற்காக தேவனிடத்தில் அவர் விண்ணப்பம் செய்கிற காரியத்தை நாம் பார்ப்போம் என்றால், அவர் பகைஞர் எல்லாம் வெட்கப்பட வேண்டும் என்று அவர் விண்ணப்பமாக தேவனிடத்தில் செய்திருக்கிறார். நீங்களும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் தாவீதுடைய வாழ்க்கையில் சத்துருக்கள் இருந்தது போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் சத்துருக்கள் இருக்கிறார்கள் என்றால் நீங்கள் அவர்கள் வெட்கப்படும்படியாக தேவனிடத்தில் விண்ணப்பம் செய்யுங்கள். தேவன் துணை செய்யும்படியாக நீங்கள் விண்ணப்பம் செய்யுங்கள். தேவன் உங்களை தேற்றும்படியாக நீங்கள் விண்ணப்பம் செய்யுங்கள். எப்படி தாவீதை போல நாம் விண்ணப்பிக்கும் போது தேவன் நமக்கு ஒரு பெரிய அடையாளத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். எல்லா காரியங்களிலும் வெற்றியை நமக்கு கொடுக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில அடையாளங்களையும் அற்புதங்களையும் தேவன் செய்தது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து ஒரு பெரிய அடையாளத்தையும் தேவன் உங்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில இவ்வாறாக தான் தேவன் அவரோடு கூட நின்று துணை செய்து தேவன் அவருடைய வாழ்க்கையில எல்லா அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து ஒரு பெரிய வெற்றியுள்ள மனிதனாக அவர் திகழ்ந்தது போல நாமும் கூட இவ்வாறாக விண்ணப்பம் செய்வோம். தேவனிடத்தில் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். தாவீது உம்மிடத்தில் விண்ணப்பம் செய்தது போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா சத்ருவின் போராட்டங்கள் மத்தியில் வெட்கப்படாதபடிக்கு நீர் துணை செய்து எங்களை தேற்றி ஆற்றி பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் தாவீதுடைய வாழ்க்கையில் செய்தது போல எங்களுடைய வாழ்க்கையில் செய்ய வல்லவராக இருக்கிறபடினால உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் துணையாக நின்று நீர் தேற்றி நீர் சத்துருக்கள் வெட்கப்படும்படியான பெரிய அடையாளங்களை ஒருவருடைய வாழ்க்கையில் நீர் செய்ய போகிறதற்காய் இந்த புதிய நாளில் அப்படிப்பட்ட காரியங்களை நீர் செய்து ஒரு வெற்றியை நீர் ஒவ்வொருவருக்கு கொடுக்க போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.